Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பற்றி என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மார்னிங் மேக்ஸ் சீரிஸ். ஓகேங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி திரும்பி பார் அப்படின்ற ஒரு சீரிஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஒரு 3 டேஸாக வந்து அதில் வீடியோஸ் எதுவும் போடலை. கொஞ்சம் ஊருக்கு போயிட்டதுனால வந்து வீடியோஸ் வந்து கண்டினியூ கொடுக்க முடியல. ஸோ இன்னிலேருந்து அந்த சீரிஸ் வந்து கண்டினியூ ஆகும். நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த மார்னிங் மேக்ஸ் சீரிஸ் அப்படின்ற ஒரு சீரிஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? இதை நம்ம எப்படி வேணா வச்சுக்கலாம். காலை கணக்கு, இல்லை காலை எழுந்தவுடன் கணக்கு. அது ரொம்ப லெக்த்தாக இருக்கிற மாதிரி இருக்குது. சரிங்களா? காலை எழுந்தவுடன் கணக்கு அப்படின்றது. ஸோ இதெல்லாம் மார்னிங் மேக்ஸ் ஷார்ட்டாக முடியுது. ஓகேவா? ஸோ அந்த ஒரு மெத்தடில் தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். என்ன சார் பண்ண போறீங்க அப்படின்னா மேக்ஸில் மொத்தமாக வந்து டிஎன்பிஎஸ்சி 25 வினாக்கள் கேட்குறாங்க. அந்த 25 வினாக்கள்ல 23 வினாக்களுக்கு நீங்கள் சரியான பதிலளிப்புக்கு உண்டான ஒரு பயிற்சி தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். சரிங்களா? சார் 25 எடுக்க முடியாதான்னு கேட்டீங்க அப்படின்னா தாராளமாக எடுக்கலாம். ஓகேவா? ஆனால் இங்கே ரியாலிட்டி அப்படின்ற ஒரு விஷயம் பார்க்கும்போது நான் கொடுக்குற மெத்தடை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் 23 போட முடியும். நான் கொடுக்குற அந்த கொஸ்டின்ஸாக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும், இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஒரு 25க்கு 23 மேக்ஸ் வந்து உங்களால் ஈஸியாக வந்து சால்வ் பண்ண முடியும். சரிங்களா? அப்போது மீதி அந்த 2 கொஸ்டின் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களுடைய புரிதலை பொறுத்து இருக்கு. அது உங்களுடைய புரிதலை பொறுத்து இருக்கு. சரிங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய எப்படி சார் டீச்சிங் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா 25க்கு 20 நம்ம எப்பவுமே வந்து இந்த ஃபுல் மார்க் நோக்கினா நம்ம எப்பவுமே ஓட மாட்டோம். சரியா? நீங்கள் வீடியோஸ் ரெகுலராக பார்க்கலாம், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். எந்த ஒரு வீடியோலுமே ஃபுல் மார்க்கை பற்றி நான் பேசியிருக்கவே மாட்டேன். சரியா? ஏன்னா அது நம்ம எதிர்பார்த்துட்டு அது கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னா கஷ்டமாயிடும். இதுவே ரியாலிட்டி என்னப்பா அதை நம்ம புரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஓடணும்னு வச்சுங்களேன், அதுதான் உண்மையான வெற்றியாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் தமிழ் எடுத்தீங்கன்னா தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு 96 எடுப்பதுன்னு தான் போட்டிருப்பேன் தவிர 100க்கு 100 எடுப்பது எப்படின்னு நான் போட்டிருக்க மாட்டேன். சரிங்களா? ஏன்னா அது எனக்கே தெரியாது. நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி சொல்றது ரொம்ப தப்பான விஷயம். ஓகே, அதே மாதிரி தான் மேக்ஸ்லையும் 25க்கு 25 எடுக்க வைக்கிறது எனக்கு தெரியாத விஷயம். எனக்கு 25க்கு 23 கண்டிப்பாக உங்களை எடுக்க வைக்க முடியும். சரிங்களா? அதான் சார் எனக்கு மேக்ஸே சுத்தமாக வராது, நான் இப்போ தான் மேக்ஸை ட்ரை பண்ணுறேன், ஓகே, இது வரைக்கும் நான் மேக்ஸே பார்த்ததில்லை அப்படின்றவங்களுக்கும் இது பொருந்தும். ஓகேவா? ஸோ அப்போ அந்த 25 23க்கு மீதி ரெண்டுன்றது இந்த 23க்கு நீங்கள் ஒழுங்காக உழைச்சாலே போதும், அந்த 2 ஆட்டோமேட்டிக்காக வரும். சரிங்களா? ஸோ இதான் நம்ம வந்து சொல்லக்கூடிய மெத்தட். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தா இந்த மார்னிங் மேக்ஸ் அப்படின்ற ஒரு சீரீஸில் வந்து ஒரு வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 கணக்கு வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஒரு வாரத்துக்கு 30 கணக்கு வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இது எந்த மெத்தடில் கொடுக்க போகிறோம் சார்? ஒரே வீடியோவில் கொடுக்க போறீங்கன்னு கேட்டீங்க அப்படின்னா ஒரே வீடியோவில் நம்ம வந்து தரப்போகிறது கிடையாது. 3 வீடியோ கொடுக்க போகிறோம். அப்போ வாரத்துக்கு 3 வீடியோஸ் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறோம். Monday, Wednesday, Friday. Monday, Wednesday, Friday அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு மொத்தம் 3 வீடியோ 30 சம்ஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஓகேவா? 30 அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்போ ஒரு வீடியோவில் 10 கணக்கு இருக்கும். ஒரு வீடியோவில் 10 கணக்கு அப்படின்ற ஒரு பேரில் 3 வீடியோவில் 30 கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொடுப்போம். சரிங்களா? ஸோ இது எப்படி சார் இருக்கும்? அப்படியே டாபிக் வைஸ் இருக்குமா, இல்லை வந்து டைப் வைஸ் இருக்குமா, இல்லை மாடல் வைஸ் இருக்குமான்னு கேட்டிங்க அப்படின்னா ரேண்டம் வைஸாக இருக்கும். ஓகேவா? அதாவது டைம் அண்ட் ஒர்க்லேருந்து ஒரு 2 கணக்கு, அப்புறம் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்லேருந்து ஒரு 2 கணக்கு, மெஷர்மெண்ட்லேருந்து ஒரு 4 கணக்கு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணியிருக்குமே தவிர ஒரே டைப்பாக போகாது. சரிங்களா? சார் நான் இப்போ தான் டிஎன்பிஎஸ்சிக்கு வரேன், நான் வந்து எடுத்த உடனே இந்த ரேண்டமைஸ்டு கணக்கு போட்டோம் அப்படின்னா எனக்கு செட் ஆகாமல் கேட்டேன்னா அதுக்கும் நம்மக்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது. ஓகேங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு மேக்ஸ் பிளேலிஸ்ட் வீடியோ கொடுத்துருக்கேன். சரி, கீழே டிஸ்கிரிப்ஷனில் மேக்ஸில் வந்து ஒரு பிளேலிஸ்ட் வீடியோ கொடுத்துருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீடியோவில் ஒரு டாப்பிக்கை முடிச்சு கொடுத்துருப்பேன். ஒரு வீடியோவில் இப்போ டைம் அண்ட் ஒர்க்கு தான் ஒரே வீடியோ தான், ப்ராஃபிட் அண்ட் லாஸ்னா ஒரே வீடியோ தான், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஒரு வீடியோ, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஒரு வீடியோ, அப்புறம் கூட்டுத்தொடர் வரிசை ஒரு வீடியோ, பெருக்குத்தொடர் வரிசை, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஈச் அண்ட் எவ்ரி டாப்பிக்கும் ஒரே வீடியோவில் கொடுத்துருப்போம். அந்த ஒவ்வொரு வீடியோ 1 hour கிட்ட இருக்கும். அதில் ரொம்ப எளிமையாக எனக்கு தெரிஞ்ச மெத்தடை பயன்படுத்தி ரொம்ப எளிமையான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மேக்ஸுமே உங்களுக்கு வந்து டைப் வாரியாக வந்து போட்டு கொடுத்துருப்பேன். ஸோ குரூப் 4க்கு இந்த மேக்ஸ் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணிட்டு போனாலே போதுமானது. ஓகேவா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 ஒரு 14 வீடியோ கிட்ட இருக்கும். அதுக்கே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. அந்த வீடியோ இப்போ தான் சார் மேக்ஸ் பார்க்குறேன்றவங்க அந்த வீடியோவில் கூடிய அந்த 14 வீடியோ ஃபஸ்ட்டு பாருங்கள். பார்த்துட்டு பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த மார்னிங் மேக்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லை சார் நான் ஆல்ரெடி அந்த வீடியோ பார்த்துட்டேன், இல்லை வந்து மேக்ஸ் எனக்கு ஓரளவுக்கு தெரியும் அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய இந்த மார்னிங் மேக்ஸ் வீடியோவை டெய்லியும் பாருங்கள். சரிங்களா? ஓகே, இதை எந்த மெத்தட் நம்ம கொண்டு போக போகிறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 10 மேக்ஸ் அப்படின்னா மாதிரி 3 நாளில் 30 மேக்ஸ். மொத்தமாக நமக்கு வந்து எக்ஸாமுக்கு 12 வாரங்கள் இருக்குது. ஓகே, மேக்ஸிமம் எக்ஸாமுக்கு 12 வாரங்கள் இருக்குது. அப்போ அந்த 12 வாரங்கள் நம்ம இதை எப்படி கொண்டு போக போகிறோம் அப்படின்னா வாரத்துக்கு 30 மேக்ஸ், வாரத்துக்கு 30 மேக்ஸ். இந்த 12 வாரத்தில் முதல் 10 வாரங்களும் எப்படின்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு 30 மேக்ஸ் அப்படின்னா மாதிரி தான் பார்த்தீங்கன்னா மொத்தம் 300 கணக்கை நம்ம வந்து முடிக்க போகிறோம். மொத்தமாக ஒரு 300 சம்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு மெத்தடில் இது எல்லாமே கலந்துருக்கும். ஒரு டைப்லேருந்து ஒரு கணக்கு அப்படின்னா மாதிரி கூட இருக்கும், ஒரே டைப்ல கூட வரலாம். சரிங்களா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ தான் நம்ம வந்து கணக்கு எடுத்து கொடுக்க போகிறோம். சரியா? அந்த 300 கணக்கு. சரியா? அப்போ அந்த கடைசி 2 வாரம் நம்ம என்ன சார் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த கடைசி 2 வாரத்தில் ஒரு 100 மேக்ஸை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லைவ் அப்படின்ற ஒரு கான்செப்டில். ஓகேவா? இது வந்து 2 விதத்தில் ஐடியா இருக்குது. சரியா? கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு டைம் இருக்கும் பட்சத்தில் ஒரு லைவ்ல 100 மேக்ஸ் அப்படின்ற மாதிரி கூட நம்ம வந்து வைக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில், ஓகே, அப்படி இல்லாத பட்சத்தில் 50-50 அந்த மாதிரி வைக்கலாம். 50-50. ஓகே, அப்போ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்குள்ளே உங்களுக்கு 400 மேக்ஸ் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போறீங்க. ஆல்ரெடி டைப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மேக்ஸ் இருக்கும், இது வந்து ஒரு 400. ஓகே, அப்போ ஆக மொத்தம் ஒரு 500 மேக்ஸ் நீங்கள் கவர் பண்ணாமல் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் ஒரு 50 ஷார்ட்ஸ் கிட்ட நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அந்த 50 ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஆங்கிளில் கொடுக்க போகிறோம்னா, அதாவது நீங்கள் வந்து ஃபார்முலா யூஸ் பண்ண தேவையில்ல, எந்த ஒரு டைப் யூஸ் பண்ண தேவையில்ல, மெத்தட் யூஸ் பண்ண தேவையில்ல, வெறும் ஆப்ஷனை வச்சு மட்டுமே ஆன்சர் போடுற மாதிரி, இல்லையா ஒரே ஸ்டெப்பில் சிங்கிள் ஸ்டெப் மேக்ஸ் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வந்து கொடுக்க போகிறோம்.
ஓகே, ஒரு அப்போ 550 மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மூலமாக வந்து கவர் ஆகிடும். சரியா? ஸோ இதில் வந்து வந்த மேக்ஸ் கூட வரலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் டைப் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அதிலே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிக் கொடுக்குற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ அப்போது 10 வீக்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீக்லி வந்து 30 வீடியோஸ் 30 மேக்ஸ்ன்னு சொல்லிட்டு மொத்தம் 10 வீக்ஸுக்கு 300 மேக்ஸ் வந்துருங்களா? அது இல்லாமல் லைவ், ஓகே, சிங்கிள் லைவாக இருக்கலாம், இல்லை டபுள் லைவாக இருக்கலாம். ஓகேவா? அது வந்து ஒரு 100 மேக்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி நம்ம வந்து டைப்பில் கொடுத்துருக்கோம் பாருங்க. ஓகே, டிஸ்கிரிப்ஷன் வந்து அந்த டைப் ஒன்றா பாருங்கள். ஒவ்வொரு டைப்லையுமே 15லேருந்து 20 கணக்கு இருக்கும். சரியா? அதுவே கிட்டத்தட்ட ஒரு 200 கணக்கிட்ட போகும். சரிங்களா? ஸோ அதெல்லாம் நம்ம கவுண்ட் பண்ணோம் அப்படின்னா அப்போ எக்ஸாமுக்குள்ளே ஒரு 600 மேக்ஸை வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். இதை நீங்கள் ஒழுங்காக பர்ஃபெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணாலே போதுமானது. ஓகேங்களா? ஸோ மேக்ஸுக்கு ஒரு நோட்டு வாங்கி ப்ராப்பராக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏனோ தானோ படிச்சிங்கன்னா செட் ஆகாது. மேக்ஸுக்கும் தனியாக ப்ராப்பராக ஒரு நோட்டு வாங்கி அதில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகேவா? ஒரு 300 பேஜ் நோட்டு வாங்கி நீங்கள் கொஸ்டின் எழுதி ஆன்சர் போட்டிங்க அப்படின்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஓகேவா? ஸோ கவலைப்படாதீங்க. இந்த மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த மார்னிங் மேக்ஸ் சீரிஸ் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கும் பயன் தரக்கூடிய வழியில் தான் இருக்கும். ஓகேவா? கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்லையும் இருக்கும், தமிழ்லையும் இருக்கும். அப்போ ரெண்டுத்துலையுமே கவர் ஆக மாதிரி தான் நம்ம வந்து உங்களுக்கு கொஸ்டின் எடுத்து கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 600 மேக்ஸ் வந்து நம்ம இதில் கவர் பண்ணி கொடுக்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறதை பொறுத்து தான் இருக்க போகுது. சரிங்களா? ஸோ அப்போ இந்த வாரம் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வெட்னஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே 3 நாளுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் கொடுத்துருவோம். அடுத்த வாரத்தை வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா மண்டே, வெட்னஸ்டே, ஃப்ரைடே இந்த 3 நாட்களில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்னிங் மேக்ஸ் அப்படி தோணும். ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ எனக்கு டைம் கிடைக்குமோ அப்போல்லாம் உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸ் வந்து நான் போட்டு கொடுத்துருவேன். ஓகேவா? ஸோ இந்த மேக்ஸ் நீங்கள் கரெக்டாக ரெகுலராக ஃபாலோ பண்ணி படித்தாலே கண்டிப்பாக உங்களால் வந்து குரூப் 4 எக்ஸாமில் 25க்கு 23 வினாக்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ 23 என்னுடைய டார்கெட். ஓகேவா? நீங்கள் வந்து இந்த மேக்ஸ் வந்து எந்த அளவுக்கு உள்வாங்குங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 23ன்றது 25 ஆகட்டும், இல்லை 22 ஆகட்டும், 21 ஆகட்டும் உங்கள் கையில் தான் இருக்குது. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேக்ஸுக்காக பண்ணக்கூடிய ஒரு முயற்சி. ஓகேங்களா? இது நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா போன குரூப் 4க்குமே வந்து பண்ணியிருந்தோம். போன குரூப் 4க்கு என்ன பண்ணோம் அப்படின்னா 5 5 மேக்ஸாக நம்ம போட்டிருந்தோம். போன குரூப் 4க்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 5 மேக்ஸாக வந்து போட்டிருந்தோம். ஆனால் இந்த குரூப் 4க்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 10 மேக்ஸாக நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அவ்வளோதான் வித்தியாசம். போன வாட்டி 5 5, இந்த வாட்டி 10 10 மேக்ஸாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்து கொடுக்க போகிறோம். ஓகே, பத்துமே வந்து பார்த்தீங்கன்னா ரேண்டமாக தான் இருக்கும், எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் இருக்கும். ஓகேவா? பத்துமே ஈஸியாகவும் இருக்காது, பத்துமே கஷ்டமாகவும் இருக்காது. ஈஸியான சம்ஸும் இருக்கும், கஷ்டமான சம்ஸும் இருக்கும், மாட்ரேட்டான சம்ஸும் இருக்கும். ஓகேவா? ஸோ மேக்ஸுக்கு ஒரு தனி நோட்டு வாங்கி இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் ஒதுக்குனீங்க, ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர் ஒதுக்குனீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுமாரி வந்து மேக்ஸ் போட்டு பார்த்துட்டு ரிவிஷன் பண்ணுறவங்களுக்கு இந்த ஒரு மெத்தட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மேக்ஸ் ரிவிஷன் பண்ணுறவங்களுக்கு இந்த மெத்தட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணாலே போதுமானது. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் மேக்ஸ் நம்ம எந்த ஒரு ஆங்கிளை வந்து கொண்டு போக போகிறோம், முக்கியமாக இந்த 80 நாட்களில் மேக்ஸுக்கு நம்ம பண்ணக்கூடிய விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் மேக்ஸை ஃபாலோ பண்ணி அப்படின்னா கரெக்டாக இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இப்போ தான் புதுசாக வரீங்க அப்படின்னும் போது அந்த மேக்ஸை வந்து நம்ம எப்படி போகணுன்ற அந்த டைப் வாரியாக கொடுத்த அந்த சம்ஸை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அந்த பிளேலிஸ்ட் இருக்கக்கூடிய மேக்ஸை ஃபஸ்ட்டு போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த மார்னிங் மேக்ஸ் சீரீஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த எக்ஸாம் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டத்தில் வந்து நம்ம ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பராக வந்து தேடி பார்க்கறத விட இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் தான், அதையும் சொல்ல வந்துட்டு பாருங்க. நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த 600 மேக்ஸுமே ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் தான். அப்போ புது புக்கு பழைய புக்கெல்லாம் கவர் பண்ண மாட்டீங்களான்னு கேட்டிங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா புது புக்கு பழைய புக்கு ரெண்டுமே கலந்துருக்கூடிய மேக்ஸ் தான் அதில் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும், நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் மேக்ஸுக்கு நம்ம என்னென்ன மெத்தடை யூஸ் பண்ண போகிறோன்றதை பற்றின இந்த மார்னிங் மேக்ஸ் சீரிஸை பற்றி நான் சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோ பதிவில் வேற ஒரு முக்கிய தகவலை உங்களுக்கு சந்திக்கிறேன். Thank you.